நெரிசலை குறைக்கும் முயற்சியாக ரயில் நிலையங்களின் மேல் குடியிருப்புகளை நிர்மாணிக்க அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. அப்பரிந்துரை கோலாலம்பூர் மாநகர மன்றமான டிபிகேஎல் உடன் ஆராயப்பட்டு வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அரசாங்க மற்றும் தனியார் வீடமைப்பு திட்டங்களை அது உட்படுத்தியிருக்கும். பொதுமக்களுக்கும் ஒரு பகுதி ஒதுக்கப்படும் என்றார் அவர். கோலாலம்பூரில் நடைபெற்ற ஆய்வரங்கில் பேசிய போது பிரதமர் அதனை தெரிவித்தார். இவ்வேளையில் அத்திட்டத்தை வரவேற்ற போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக், எல்ஆர்டி மற்றும் எம்ஆர்டி நிலையங்களுக்கு அருகில் மக்கள் வாங்கும் சக்திக்குட்பட்ட வீடுகளை நிர்மாணிக்கும் முக்கிய கொள்கை மாற்றமாக இது இருக்கும் என்றார். ரயில் நிலையங்களுக்கு அருகிலேயே வீடுகள் இருந்தால் கார்களின் பயன்பாடும் குறையும். இதன் மூலம் கார் நிறுத்துமிடத்திற்கான தேவையும் குறைந்து வீடுகளின் விலையும் குறையும். இது குறித்து வீடமைப்பு ஊராட்சி துறையுடன் அமைச்சு பேசி வருவதாக அந்தோனி லோக் சொன்னார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலாலம்பூர் பங்சாரில் கட்டுமான தளம் ஒன்றில் நேற்று கண்டெடுக்கப்பட்ட ஆடவரின் சடலத்தை அடையாளம் காண டிஎன்ஏ மரபணு பரிசோதனை மேற்கொள்ளப்படும். பிரிக்ஃபீல்ட்ஸ் போலீஸ் தலைவர் கு மஷாரிமான் கு மஹ்மூட் அதனை தெரிவித்தார். இன்னமும் கட்டுமானத்தில் உள்ள மின் தூக்கிச் செல்லும் பாதையில் வெள்ளமேறிய நிலையில் சடலம் அதில் சிக்கிக் கொண்டுள்ளது. வெளியே எடுப்பதற்கு அது சற்று சிரமமான இடமாகும் என்றார் அவர். சடலம் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றாலும் அது அப்பகுதியில் மே இருபத்தி ஏழாம் தேதி காணாமல் போன இருபத்தைந்து வயது பிரிட்டன் இளைஞர் ஜார்டன் மைக்கேல் ஜான் ஜான்சன் டாயலுடையதாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. கடைசியாக காணப்பட்டதாக கூறப்பட்ட இடத்தில் ஜார்டனை தேடுவதற்காக முப்பது போலீஸ்காரர்கள் களமிறங்கிய போது அச்சடலம் கண்டெடுக்கப்பட்டது. தனியார் தொலைக்காட்சியான ஆஸ்ட்ரோவின் தரவு அமைப்பு முறையில் தன்னிச்சையாக மாற்றம் செய்ததாக எழுநூற்று நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதன் முன்னாள் பணியாளர் நீதிமன்றத்தில் மயங்கி விழுந்தார். முப்பதாவது குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது நாற்பத்தி எட்டு வயது நோரா இடாயு ஜாஃபார் குற்றவாளி கூண்டில் மயங்கி விழுந்ததால் அவை நிகழ்வு நிறுத்தப்பட்டது. இதையடுத்து நோரா மருத்துவ சிகிச்சை பெறவும் ஓய்வெடுக்கவும் ஏதுவாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் சேர்த்து பத்தாயிரம் ரிங்கிட் தொகையில் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஈராயிரத்து பதிமூன்று முதல் ஈராயிரத்து இருபது வரை ஆஸ்ட்ரோவின் வர்த்தக ஆதரவு பிரிவில் பணியாற்றிய சமயத்தில் வாடிக்கையாளர் மேலாண்மை அமைப்பு முறையை யாருக்கும் தெரியாமல் நோரா மாற்றி அமைத்துள்ளார். இதன் மூலம் எழுநூற்று நாற்பத்தி மூன்று வழக்கமான வாடிக்கையாளர் கணக்குகள் வர்த்தக கணக்குகளாக மாற்றப்பட்டு அப்பயனர்களுக்கு இலவசமாகவே உள்ளடக்கங்கள் கிடைக்க வகை செய்ததாக நோரா குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். கோலாலம்பூர் ஜலான் துன் ரசாக்கில் உள்ள மெனாரா ஐகான் கட்டிடத்தில் எஸ்ட்ரோ அலுவலகத்தில் அக்குற்றங்கள் புரியப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு கணினி குற்றங்கள் சட்டத்தின் கீழ் அவர் குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஒரு லட்சம் ரிங்கிட் அபராதமும் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் கிடைக்கலாம்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை குறித்து விளக்கம் அளிப்பதற்காக இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு மேற்கொண்ட மலேசிய வருகையை சீர்குலைக்க பாகிஸ்தான் முயன்றதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்லாமிய ஒற்றுமையை மனதில் வைத்து அந்த இந்திய பேராளர்கள் குழுவின் நிகழ்ச்சிகளை ரத்து செய்யுமாறு இஸ்லாமாபாத் வலியுறுத்தியதாகவும், ஆனால் மலேசியா அதனை நிராகரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. நெருங்கிய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்தியாவின் பிரபல என்டிடிவி தொலைக்காட்சி இச்செய்தியை வெளியிட்டுள்ளது. கோலாலம்பூரில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தின் மூலமாக அம்முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அது நிறைவேறவில்லை. மலேசியா வந்த இந்திய பேராளர்கள் குழுவின் அனைத்து நிகழ்ச்சிகளும் திட்டமிட்டபடி நடந்ததோடு நல்ல ஆதரவும் கிடைத்ததாக என்டிடிவி கூறியது. இச்சம்பவம் மலேசியாவுடனான அரசதந்திர உறவில் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. சஞ்சய் குமார் ஜா தலைமையில் அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கிய ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு அண்மையில் மலேசியா வந்து அரசாங்க அதிகாரிகளையும் சமூக பிரதிநிதிகளையும் சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளித்தது. மலேசியா தவிர்த்து சிங்கப்பூர், இந்தோனேசியா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கும் அக்குழு பயணமானது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி வரலாற்றில் முதன்முறையாக கோப்பையை வென்ற ஆர்சிபி எனப்படும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வரவேற்க கர்நாடகாவில் கட்டுக்கடங்காத ரசிகர்கள் கூட்டம் கூடிய சம்பவம் துயரத்தில் முடிந்துள்ளது. நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஆறு பெண்கள் உட்பட பதினோரு பேர் அதில் பலியாகினர். ஐபிஎல் எனும் இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் முன்னதாக பஞ்சாப் அணியை வீழ்த்தி முதன்முறையாக விராட் கோலியின் ஆர்சிபி சாம்பியன் பட்டம் வென்றது. இதையடுத்து வெற்றி பெற்ற பெங்களூரு அணிக்கு சின்னசாமி மைதானத்தில் நேற்று மாலை ஆறு மணிக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. பாராட்டு விழாவில் பங்கேற்க பாஸ் அனுமதி பெற்றவர்கள் மட்டுமே மைதானத்திற்குள் செல்ல முடியும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் பாஸ் வாங்காத ரசிகர்களும் மைதானத்திற்குள் நுழைய முயன்றனர். கூட்டம் அதிகமாக இருந்ததால் போலீசாரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் வேறு வழியின்றி நுழைவாயிலில் கதவை மைதான ஊழியர்கள் திறந்துவிட்டனர். அப்போது முண்டியடித்துக் கொண்டு ரசிகர்கள் உள்ளே சென்றதால் ஒருவர் மீது ஒருவர் தவறி விழுந்தனர். கீழே விழுந்து மூச்சு திணறல் ஏற்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பதிமூன்று வயது சிறுமி உள்ளிட்ட பதினோரு பேர் மரணமடைந்தனர். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு கர்நாடகா அரசாங்கம் தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை அறிவித்தது. இச்சம்பவம் குறித்த உடனடி விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
ஜப்பானில் குப்பை கூளங்கள் நிறைந்த ஒரு பெண்ணின் வீட்டிலிருந்து நூறு பூனைகளின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பூனையின் பாதி உடலில் தோல் உரித்து அடையாளம் தெரியாத அளவுக்கு மோசமான நிலையில் மீட்கப்பட்டது. சரியாக பராமரிக்கப்படாத காரணத்தால் ஏராளமான பூனைகள் சிறுநீர் மற்றும் மலக்கழிவுகளுக்கு மத்தியில் செத்து கிடந்தன. விலங்குகள் நல சங்கம் ஒன்றின் உறுப்பினரான அம்மாது சங்கத்திற்கு தெரியாமலேயே தன்னிச்சையாக ஏராளமான பூனைகளை வீட்டுக்கு எடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் பூனைகளை வளர்க்கும் லட்சணம் வெளிச்சத்துக்கு வந்திருப்பதால் இனியும் பூனைகளை எடுத்துச் செல்ல அப்பெண் அனுமதிக்கப்பட மாட்டார் என அச்சங்கம் அறிவித்துள்ளது. அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்பது உறுதியாக தெரியவில்லை.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.